வாருங்கள் ஜெபிப்போம். வலிமையான மனத்திற்கான ஜெபம். என் தேவனே, இன்று மற்றும் ஒவ்வொரு நாளுக்கும் உறுதியானவும் நிலையானவும் இருக்கும் மனதை எனக்குத் தந்து அருள்வாயாக. எளிதாக கைவிடாமல் நான் தொடங்கும் காரியங்களில் வெற்றி பெறும் வரை பிடித்து பிடித்து முயற்சி செய்ய உதவி செய்யும். மக்களோ விஷயங்களோ தவறாகப் போனால் எளிதில் எரிச்சலடையாமல் அமைதியாக இருந்து நடந்தவற்றை அமைதியாக ஏற்றுக்கொள்வதற்கு உதவி செய்யும். எளிதில் வழிநடத்தப்படாமல் தனியாக நிற்கவும், தேவைப்பட்டால் இல்லை என்று சொல்லவும், என் ஆழ்ந்த நம்பிக்கைக்கு எதிரான காரியங்களுக்கு தொடர்ந்து இல்லை என்று சொல்லவும் வலிமை தந்து அருள்வாயாக. எனக்கு பிடிப்பை இழந்து விடாமல் நான் செய்யும் ஒவ்வொரு காரியத்திலும் முழுமையாக கவனம் செலுத்தி தொடங்கியதை நிறைவு செய்ய உதவி செய்யும். எப்போதும் நன்றையைத் தேர்ந்தெடுக்கும் வலிமையான மனதைத் தந்து தீமையானதைச் செய்ய யாராலும் என்னைத் தூண்ட முடியாதபடி காத்தருள்வாயாக. என் மனசாட்சிக்குச் சத்தியமாக இருந்து என் நம்பிக்கைகளுக்காக என்னை யாராவது கேலி செய்தாலும் அஞ்சாமல் நிலைத்திருக்கும் தைரியம் தந்து அருள்வாயாக. இதையெல்லாம் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிறேன். ஆமென்.